கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த புதிய மாதத்தின் இரண்டாவது நாளிலும் கூட தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். 1 சாமுவேல் 7:12. அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபெனேசர் என்று பெயரிட்டான். Then Samuel took a stone and set it up between Mizpah and Shen and called its name Ebenezer, for he said, Till now the Lord has helped us. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நமக்கு உதவி செய்கிற கர்த்தர் இன்னும் ஜீவிக்கிறவராய் இருக்கின்றார். 5 மாதங்களை அற்புதமாய் கடக்க செய்த கர்த்தர், 5 மாதங்களும் நம்முடைய தேவைகளை அவர் சந்தித்த தேவன் இனிமேலும் நமக்கு அவர் உதவி செய்வார். அவர் பெயர்தான் எபினேசர் என்று. ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர்கள் பெற்ற வெற்றியினாலே அந்த இடத்திற்கு அவர்கள் எபினேசர் என்று பெயர் வைத்தார்கள். Stone of help or remembrance, உதவி செய்யும் கண்மலை. உங்களுடைய என்னுடைய கண்மலை கிறிஸ்து இயேசு அவர் இன்னும் ஜீவிக்கிறவராய் இருக்கிறபடினால உங்களோடும் என்னோடும் அவர் முடிவு பரியந்தமும் இருப்பார். அவர் என்ன செய்வார்? உங்களுக்கும் எனக்கும் வருகிற சோதனையில அவர் உதவி செய்வார். நம்முடைய பலவீனங்களில அவர் நமக்கு உதவி செய்வார். நம்முடைய இக்கட்டு நேரத்துல எபினேசர் நம்மோடு கூட இருந்து நமக்கு உதவி செய்வார். நம்முடைய ஆபத்து நேரத்தில் கர்த்தருடைய பிரசன்னம் உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்ய, அதே போல நம்முடைய நோய்களின் மத்தியில கூட எபினேசர் நமக்கு அவர் உதவி செய்வார். ஆமென். கர்த்தர் உங்களையும் என்னையும் இந்த மாதத்தின் இரண்டாவது நாளிலே கூட தன்னுடைய வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆறுதல் படுத்த அவர் விரும்புகின்றார். சோதனைகள் வருகின்ற போது நீங்களும் நானும் கலங்க வேண்டாம். இயேசு கிறிஸ்து தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறாராம். எனவே நீங்கள் சோதனை வருகின்ற போது நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்வார். சோதனையை மேற்கொள்ள அவர் பலன் கொடுப்பார். நம்முடைய பலவீனங்களிலே அவர் நமக்கு உதவி செய்வார். தேற்றரவாளன், துணையாளர், உதவி செய்யும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். எனவே உங்களுக்கு அவர் பலவீனங்கள் மத்தியில அவர் தன்னுடைய பலத்தினாலே அவர் இடைக்கட்டிக் கொள்வார். என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாக விளங்கும் என்று சொன்ன கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். இக்கட்டு நேரத்துல எபினேசர் உங்களுக்கு உதவி செய்வார். நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும். இக்கட்டு காலத்தில் அவரே அவர்களுக்கு அடைக்கலமாய் இருப்பார் என்று வேதம் சொல்கிறது. இன்று நீங்கள் அவருடைய சித்தத்திற்கு உங்களை ஒப்பு கொடுக்கின்ற போது தேவன் எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். தாவீதை கோலியாத்தின் கைக்கு தப்புவித்தவர், தானியேலை சிங்கத்தின் கைக்கு தப்புவித்தவர், பவுலும் சீலாவையும் சிறையிலிருந்து காத்தவர் உங்களுக்கும் எனக்கும் அவர் நிச்சயமாய் உதவி செய்வார். ஆபத்து நேரத்துல எபெனேசர் நம்மோடு கூட இருப்பார். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூல துணையுமானவர் என்று வேதம் சொல்கிறது. உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்கிறவர் இன்னும் ஜீவிக்கிறவராய் இருக்கின்றார். ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. கடைசியாக உங்களுடைய வியாதியையும் என்னுடைய வியாதியையும் அவர் சுகப்படுத்துவார். காரணம், அவரே நம்முடைய பரிகாரியாகிய கர்த்தர். அவருடைய தழும்புகளால் நீங்களும் நானும் சுகத்தை பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி அப்பா. இந்த புதிய மாதத்தின் இரண்டாவது நாளிலும் கூட எங்கள் ஒவ்வொருவரையும் பாத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எபெனேசரே, இம்மட்டும் எங்களுக்கு உதவி செய்தவரே, இனிமேலும் எங்களுக்கு உதவி செய்ய போற உம்முடைய வல்லமையின் பிரசன்னத்துக்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.